அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் பல வருடங்களாக கேட்டும் ஒரு விடயம் நமக்கு கிடைக்கவில்லையா? இந்த கலிமாவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்து பாருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நாம் கேட்டதை அல்லாஹ் நமக்கு வழங்குவான். நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு கலிமாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிகவும் சிறந்த ஒரு கலிமாவாக இந்த கலிமா இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹினுடைய உதவிகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு கலிமா. அதே போன்று நாம் ஒரு விடயத்தை பல வருடமாக கேட்டிருப்போம். இந்த விடயம் எனக்கு கிடைத்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்று நாம் ஒவ்வொரு தடவையும் கேட்டிருப்போம். ஆனால் அது நமக்கு கிடைக்காதிருக்கும். அந்த துஆ கபூலாகாமல் இருக்கும். நீங்கள் இந்த கலிமாவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா உங்களுடைய பிரார்த்தனைகளை கபூல் செய்வான். உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். என்ன கலிமா என்றால், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யீ வயுமீது பியதிஹில் கைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யீ வயுமீது வஹுவ பியதிஹில் கைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று வரக்கூடிய இந்த கலிமாவை ஓதினால் நாம் நீண்ட நாட்களாக கேட்டும் கிடைக்காததை அல்லாஹ் மிகவும் வேகமாக நமக்கு தருவான்.